வணக்கம். இன்று இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வணங்கி, நம்ம எல்லாருக்கும் தெரியும், கொஞ்ச நாள் முன்னாடி நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் நம்ம எல்லாருக்கும் போன் பண்ணி கேட்டே இருந்தாரு, நீங்கள் நலமா, நீங்கள் நலமானு. ஐயா முதல்வரே, எங்கள் பெண்கள் மாதம் 1000 ரூபாய் நீங்கள் வாக்குறுதியாக கொடுத்த அந்த மாத தொகையை தருவீர்கள் என்று மிக நம்பிக்கையுடன் உங்களுக்கு ஓட்டு போட்ட பெண்களை தகுதி பார்த்து தகுதியை நீக்கி அதில் சில பெண்களுக்கு மட்டும் நீங்க 1000 ரூபாய் கொடுத்துட்டு இன்னைக்கு நீங்க நலமான்னு கேக்குறீங்க, இது நியாயமா? எங்களுக்கு இருந்த எல்லா நலத்திட்டங்களையும் ஒடுக்கிட்டு எங்களுக்கு ஓசி, அதாவது பேருந்து, இலவச பேருந்துன்னு சொல்லிட்டு எங்களை வந்து ஓசி பஸ்ல போறீங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நலமான்னு கேக்குறீங்களே, நியாயமா? தமிழகத்தில் இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கெல்லாம் சீர்கெடுத்து விட்டு பெண் பிள்ளைகளை நாங்கள் பள்ளி கல்லூரிகளுக்கு அனுப்பும் போது பயந்து பயந்து அனுப்பிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு ஆண் பிள்ளைகளை நாங்க பள்ளிக்கு அனுப்புறதுக்கு ரொம்ப பயப்படுறோம். காலையில பள்ளிக்கு போன குழந்தை சாயந்தரம் வீட்டுக்கு வரும்போது அவன் எந்த கெட்ட பழக்கத்துக்கும் அடிமையாகாம வீட்டுக்கு வந்துருவானா அப்படின்னு நாங்க பயந்துட்டு இருக்கோம். இந்த நிலைமைக்கு தமிழக தாய்மார்களை தள்ளிவிட்டு இன்னைக்கு நீங்க நலமான்னு கேக்குறீங்களே, இது நியாயமா? வீட்டு வரி, சொத்து வரி, கரண்ட் பில்லு, தண்ணி பில்லு எல்லாத்தையும் நீங்க ஏத்திட்டு இன்னைக்கு நீங்க நலமான்னு கேக்குறீங்க, இது நியாயமா? அதாவது 500 வீடுகள் இருந்தால் ஒரு நடுநிலை பள்ளி, 1000 வீடுகள் இருந்தால் ஒரு உயர்நிலை பள்ளி, 2000 வீடுகள் இருந்தால் ஒரு துவக்க பள்ளி. இதுதான் வந்து கர்ம வீரர் காமராஜர் அவர்களுடைய திட்டமா இருந்தது. ஆனா இன்னைக்கு 500 வீடுகள் இருந்தால் ஒரு மதுக்கடை, 1000 வீடுகள் இருந்தால் ஒரு டாஸ்மாக் கடை, 2000 வீடுகள் இருந்தால் ஒரு ஒயின் ஷாப் கடை. இப்ப நவீன பாரெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. இதுதான் வந்து திராவிட மாடல்னு சொல்லிக்கிறாங்க. இதுல வேற நம்மளோட கனிமொழி அவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க சொல்லுவாங்க, பாராளுமன்றத்துல சொல்லுவாங்க வேற ஸ்டேட்மெண்ட். இன்னைக்கு எலெக்ஷன்ல ஜெயிச்சு வந்த பிறகு பத்திரிகையாளர்களை சந்திக்க தைரியம் இல்லாமல் ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறார். அவர் சொல்லுவாரு, கலைஞர் ஆசைப்பட்டது இதுதான், இதுதான் ஈவே ராமசாமி ராஜ்யம்னு வெட்கமே இல்லாம இன்னைக்கு தமிழகத்துல இருக்கிற எல்லா குழந்தைகளையும் பெரியவர்களையும் மது போதைக்கு அடிமையாக்கி அதுல ஒரு படி மேல போய் கஞ்சா மெத்தடுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பொருட்கள் இன்னைக்கு கிடைக்குது. 11 வயசு பையன் நாக்குல ஒரு சின்ன ஒரு இது வச்சுட்டு அமைதியா போய் படுத்துடுறான். ஏன் அவன்கிட்ட எந்த விதமான ஒரு இதுவும் இல்ல, கொஞ்ச நாளா குழந்தை டல்லா இருக்கானேன்னு பார்த்தா அவங்க வீட்டுல இருக்கவங்களுக்கே தெரியல அவன் வந்து ட்ரக்குக்கு வந்து அடிமையா இருக்கான்னு சொல்லி. இந்த மாதிரி பெருமையெல்லாம் நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களே சேரும். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு வந்து இவங்க சொல்றாங்க இல்லையா, பாஜக வந்து 20% ஓட்டு வாங்கிடும், 20% ஓட்டு வாங்கிடும்னு. நீங்க நல்லா எழுதி வச்சுக்கோங்க, உங்களுடைய இந்த திராவிட திமுக ஆட்சியால பாஜக 20% இல்ல, அதுக்கு மேல ஒரு படி போய் 40% நாங்க தமிழகத்துல ஓட்டு வாங்கினாலும் அதுல ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா நீங்க அந்த அழகுல இன்னைக்கு தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறீர்கள். திமுக தலைவரும் அதன் நிர்வாகிகளும் வெட்கப்பட வேண்டிய ஒரு விஷயம், ஜாபர் சாதிக் போன்ற ஆட்களை கட்சியில் இதுவரை அவர் என்ன செஞ்சிட்டு இருக்காருன்றத ஒரு விஷயம் எந்த எதுவுமே தெரியாம அவருக்கு ஒரு பொறுப்பை போட்டு இன்னைக்கு எல்லாரும் பின்னாடி ஒரு ஜாபர் சாதிக் பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டு டிஜிபியை விட்டு ஒரு அறிக்கை கொடுக்க வைக்கிறதுலாம் வந்து ரொம்ப ஒரு கேவலமான செயல். வருகின்ற 2024 தேர்தல் நிச்சயமாக உங்களுக்கு இதற்கெல்லாம் பாடம் புகட்டும். எங்களுடைய மாநில தலைவர் மக்கள் தலைவர் annamalai அவர்கள் உங்களுக்கு பாடம் புகட்ட வந்து சரியான பாடத்தை 2024 கொடுப்பார் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஹலோ, ஏங்க கொஞ்சம் பின்னாடி இருக்கவங்க உள்ள வந்தா நல்லா இருக்கும். பின்னாடி ஆனா இந்த சைடுல இருக்கவங்க கொஞ்சம் உள்ள வாங்கண்ணா, தலைவருக்கு வர போறாங்க. ஆனா கொஞ்சம் இங்க வாங்க, உள்ள போங்க எல்லாரும். மாத்தி கொஞ்சம் பின்னாடி போங்க, தலை வெளில தாண்டி போடுங்க. மேடைக்கு பின்னாடி இருக்கவங்க கொஞ்சம் முன்னாடி வாங்க. இன்னும் 2 நிமிஷத்துல இப்ப தலைவர் வந்துருவாங்க. அதே மாதிரி மேடையில் இருக்கிறவங்க எல்லாரும் இறங்கி, மாநில தலைவர்கள், அணிப்பிரிவு மாநில தலைவர்கள். ஹலோ, ஏங்க கொஞ்சம் மத்தவங்க இறங்குங்க.